வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதே போல வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அல்லது வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. தமிழ்நாட்டில் இனி வரப்போகிற நாட்கள்ல நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பா பதிவாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ல இருந்து முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப அடுத்து வரப்போகிற நாட்கள்ல நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது இந்த வருஷத்துல நமக்கு அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக போகுது. முதல் முறையாக நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இந்த ஆண்டுல பதிவாக போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த நாற்பது டிகிரி செல்சியஸ் குறிப்பாக எங்க இருக்கும் அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல இந்த பகுதிகளுக்கு தான் நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதற்கு அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் வெப்பநிலை அப்படிங்கிறது கடுமையா அதிகரிக்க போகுது. நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேட்டிருக்கீங்கன்னா, வரலாறு காணாத கனமழை ஒரு நாற்பது சென்டிமீட்டர், ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் அல்லது ஒரு குறைஞ்சது ஒரு இருபது சென்டிமீட்டராவது எங்களுக்கு மழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க கடலோர மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா வரலாறு காணாத கனமழை அப்படிங்கிறது நிச்சயமா கிடையாது. அதே போல மிக கனமழையோ அதி கனமழையோ தற்போதைக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, ஒரு பெரிய மழை ஒன்று வரணும், ஏன்னா எங்க ஊர்ல தண்ணீர் பஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லி கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல சேலம், கரூர், நாமக்கல்லிலிருந்தும் தொடர்ந்து நிறைய பேர் வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க மழை எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்க பகுதிகளுக்கு கனமழை தீவிரம் அடை தீவிரம் அடையும் போது நம்ம சேனல்ல உறுதியாக நம்ம அறிவிப்போம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பெரும்பாலான மாவட்டங்கள் தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு வறண்ட வானிலை தான். மேகக்கூட்டம் கூட சில மாவட்டங்கள் நம்ம பார்க்க முடியாது. பகல் நேரங்கள்ல அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். சில மாவட்டங்கள்ல மேகக்கூட்டங்கள் கடந்து சென்றாலும் சில மாவட்டங்கள்ல ஒரு மேகக்கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில வந்து சில இடங்கள்ல நமக்கு ஆங்காங்கே ஒரு லேசான மழை பொழிவுங்கிறது பகுதியாகவும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்துல படிப்படியா வெப்பம் மேலும் அதிகரிக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உள் மாவட்டங்கள் மட்டும்தான் வெப்பம் அதிகரிக்குமா, மற்ற மாவட்டங்கள்ல வானிலை எப்படின்னு கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல் மட்டும் கிடையாது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கும் பகல் நேர வெப்பநிலை அதிகமாயிருக்கு. வரும் நாட்கள்ல மேலும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக கடலோர மாவட்டங்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக அறிவிக்கப்பட்டு வருகிறது.